எல்லாருமே கஜானா குழுவுக்கு வாங்க. நம்ம கிராமத்தோட வரவு செலவு கணக்கெல்லாம் இப்ப பார்க்கணும். சீக்கிரமா வாங்க.
ஐயாமா வாங்கம்மா, வாங்க.
வாங்க
ஆமா, இதுக்கு முன்னாடி இந்த ஊர்ல இந்த மாதிரி ஃபங்க்ஷன்ல நீ கலந்துருக்கவே மாட்டல?
ஆமா, உனக்கு எப்படி தெரியும்?
அதான் நீ மேக்கப் போட்டு வரதுக்குள்ள பந்தல பிடிச்சு கிளம்பிடுவானுங்களே.
லயாமா பேசுவாங்க, எல்லாரும் கேளுங்க.
நம்ம பேங்க் டெபாசிட் 5 கோடி.
என்ன நடக்குதுன்னு உனக்கு அது புரியுதா?
அதோட மந்த்லி இன்ட்ரெஸ்ட் 2,65,000. மொத்தம் வந்த வட்டி தொகை 95,40,000. கிராமத்தோட பராமரிப்பு செலவு, புதுசா வாங்கின கேமரா, ஸ்கூலோட பராமரிப்பு செலவு, கோயில் செலவு, கடன் கொடுத்த தொகை, இந்த வகையில் இதுவரையிலும் ஆன செலவை எல்லாம் சேர்த்து 50 லட்சம் போக மீதி இருப்பு தொகை 45,40,000 ரூபாய்.
பெரிய கணக்கா இருக்கும் போல இருக்கே.
இதுதான் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு கணக்கு.
இப்ப நம்ம ஊரை சேர்ந்த மயில்சாமி, மயில்சாமி எந்திரிப்பா.
வணக்கம்.
எல்லாரும் மயில்சாமி ஜோரா ஒரு தடவை கை தட்டுங்க.
நன்றி நன்றி.
மயில்சாமி, உனக்கே எல்லாரும் கை தட்டாங்க தெரியுமா? நீ அமெரிக்காவுக்கு போறது மட்டும் இல்ல, அங்க போய் படிச்சு அறிவை பெருக்கிக்கிட்டு அந்த அறிவை நம்ம இந்தியாவுக்கு வந்து பயன்படுத்துவோங்கிற நம்பிக்கையில தான் எல்லாம் கை தட்டாங்கப்பா. புரியுதா? நீ தலையாட்டுறதை பார்த்தா இந்தியாவுக்கு வரமாட்ட போல் இருக்க. அப்படியே அங்கேயே செட்டில் ஆகி அங்கேயே கிரீன் கார்டு வாங்கி இந்தியாவுக்கு ரெட் கார்டு போட்டு போட்டிருக்க. அப்ப ஒண்ணு பண்ணலாம், ஒரு அக்ரிமெண்ட்ல படிச்சு முடிச்சுட்டு வந்து இந்தியாவில தான் நான் வேலை பார்ப்பேன்னு அவன்கிட்ட ஒரு கையெழுத்து வாங்கிக்கலாம். ஓகேவா? சரிப்பா. அம்மா, உன் பையன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இந்தியாவில வந்து வேலை பார்ப்பான்னு அக்ரிமெண்ட்ல ஒரு கையெழுத்து போடணும். அப்பதான் ஒட்டுமொத்த படிப்பு செலவு இந்த ஊர் ஏத்துக்கும். சரியாப்பா?
சரிங்க சரிங்க.
இப்ப பணம் கேட்டவங்க எல்லாம் எங்க லைன்ல வாங்க.
ஏன் பணம் கேட்டவங்கள மட்டும் லைன்ல வர சொல்றாங்க?
அதான் ஏன்டா காசு கேட்டீங்கன்னு சொல்லி கல்லால் அடிப்பான்னு நினைக்கிறேன்.
சி கம்முனு.
இந்த உதவியை நான் எப்பவும் மறக்க மாட்டேங்க.
என்ன தயங்குறீங்க? அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் தான் பணம் தருவேன்னு சொல்றாங்களேண்ணா, அதுக்கு மேல ஒண்ணு இருக்கு. நம்ம கருவற கிராமத்தை பொறுத்த வரைக்கும் மனசாட்சி தான் அக்ரிமெண்ட்.
சாப்பாடு சூப்பரா இருக்குல்ல?
எங்க போனாங்க? ஒரு பயிலையும் காணா. தண்ட சொத்து முண்டைங்களா எங்கடா இருக்கீங்க? வாங்கடா.
சொல்லுங்க தலைவா, இந்த சோத்தை மெல்ற மாதிரி மென்னு தின்னுறேன்.
தலைவரே, என்ன பணம்னு மட்டும் சொல்லுங்க, வண்டியை விட்டு அடிச்சு காலி பண்ணிட்டு வந்து
சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. இந்த கருவற கிராமத்தை கண்டம் பண்ணுங்க, போங்க.
அமைச்சர் பேச்சை கேட்டு யாரும் கருவறை கிராமத்துக்குள்ளார அவசரப்பட்டு போய் மாட்டிக்காதீங்க. போய் சாப்பிடுற வேலையை பாருங்க.
யாரு?
நான் டாக்டர் திலகவதி.
கேக்கல.
டாக்டர் திலகவதி.
கேக்கல.
டாக்டர் இளங்கோக்காக ஆன் டியூட்டி எடுக்க நான் வந்திருக்கேன்.
ஓ,
கிராமத்துல டேக் டைவர்ஷனா? ஓ, நம்மள போலி டாக்டர்னு கண்டுபிடிக்கிறதுக்குள்ள இவனுங்களோட போலித்தனத்தை கண்டுபிடிக்கலான்னு பார்த்தா அலைய விட்டே சாகடிச்சிருவானுங்க போல இருக்கே. இங்கேயுமா? ச்சே.
மச்சான் வலிக்குதுடா, முடியலடா.
டேய் ஒன்றும் இல்லை, கவலைப்படாதடா, டாக்டர் வந்துடுவாரா. சார்
டேய் என்னடா
சார் வணக்கம் சார், என் ஃப்ரெண்டுக்கு பிரச்சனை சார்.
உள்ளையா வெளியே பிரச்சனை?
சார் உள்ளதான் சார் பிரச்சனை சார்.
அப்ப நான் வெளியே வர்றேன். உள்ள வந்து அசிங்கப்படுத்திட்டு போறான்.
ஐயோ பைத்தியமா இருப்பான் போல இருக்க
ஆமா, என்ன ஒரு டைப்பா உட்கார்ந்துருக்கான், இங்கேயே போயிட போறான்டா.
சார். அவன் உட்காந்து உட்காந்து அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு சார்.
Hi sir, I am doctor Thilagavathi.
இவனு 3 நாளாக சீதபதி நீங்களா மாத்திரை கொடுங்க.
ஆமா.
Hi sir, I am doctor Thilagavathi.
I am doctor Pushpa Pushparaj.
அதான் கட்டையை பார்த்தோன்னா கையை வச்சிட்டாரு.
மச்சான் வந்துரும் போல இருக்குடா.
டேய்
உங்கள் இன்ட்ரடக்ஷன் அப்புறம் இருக்கு சார். இவனுக்கு இன்டர்வல் நிற்காம போ சார். இவனை கொஞ்சம் காப்பாற்றுங்க சார் ப்ளீஸ் சார்.
இவனா ஊசி போடுறேன், இருடா. பொறுத்துக்க இருடா, தூக்குடா பனின.
குத்துங்க சார். பொம்பளை வயசுல கத்துறேன்.
நான் எங்கடா கத்துனேன்?
எனக்கே சார் ஊசி போட்டீங்க?
இங்க பார், நான் போட்டது மைய கூசி.
அப்பா, என்னது மயக்கூசியா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல சுயநலம் இழந்துருவ, புரியுதா? கருவறையின் கட்டளையை நிறைவேற்றிட்டேன். பாடி டிஸ்போஸ் பண்ணு, போய் தூக்கிட்டு போய் போடு போ. டேய் உங்களுக்கு மயக்கூசி போடணுமாடா? டேய் போட்டுருடா, போட்டுருவேன்.
உடற்பயிற்சி மைதானமா?
என்னடா வில்லேஜில் ஒலிம்பிக் போட்டி நடத்தினுக்கிறானுங்க.
ஏய், ஒட்டுமொத்த ஊரே இங்கதாண்டி இருக்கு. என்ன பண்றாங்க?
ஸ்கிப்பிங்கே ஆட் பண்ணிட்டானுங்க பொழுது. இன்னும் சூரியனே சரியா வெளியே வரல, இவனுங்களாம் வெளியே வந்து என்ன பண்ணிருக்கானுங்க?
ஆமா, எங்க கேமராவை காணோம். ஏய், ஏன் எல்லாரும் இங்கே நிற்கிறீங்க? போய் ஒர்க் அவுட் பண்ணுங்க. மொச்ச சொன்னா உனக்கு ஏதோ வயிறு வலின்னு. அதான். ஆனால் என்ன வயிறு வலின்னு தெரியல. இது கொஞ்சம் பொதுவான மெடிசன், இது அதுக்குண்டான மெடிசன். இதில் எது தேவையோ எடுத்துக்கோ.
Thanks.
அது கொஞ்சம் பேச பார்த்து சொல்ல முடியுமா?
Thanks.
அதை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே சொல்லலாமே.
Thanks.
பிச்சை, ஒரு ஆணோட மனசு ஒரு ஆணுக்கு தான் தெரியும்.
ம் ம்
அதனால் உனக்கு ஹெல்ப் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டோம். நீ நினைக்கிற மாதிரி அந்த ஹெல்ப் இல்லை.
பின்ன என்ன ஹெல்ப்பு?
ம்
நீ ரொம்ப நாளா சௌமியாவை ட்ரை பண்ணிட்டு இருக்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்
இதெல்லாம் எப்படா தெரியும்?
ஏன்னா நாங்களாக தான் பண்ணிட்டுருக்கோம்.
டேய் அம்மா, என்ன என் மேலே திடீர்னு இவ்வளோ ஆக்குற?
அக்கறையும் இல்லை சக்கரையும் இல்லை. உனக்கு அந்த பொண்ணை கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த விட்டு கம்யூனிட்டிலான்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
டேய், நம்ம மாமா வேலை பார்க்க போறோமா?
நம்மள நீ தான் பண்ண போகிற.
நானா?
ஆனால் கரெக்டாக பண்ணணும், டைமுக்கு பண்ணணும்.
ஒடிங்க போடா.
ஓகேவா?
ஆ
பிச்சை, உனக்கு எவ்வளவு நேரம் ஃபோன் பண்றது? உனக்கு போனே ரீச் ஆகல.
அப்படியா?
கேட்ல ஒருத்தன் ஓவரா பேசினா அடிச்சு போட்டிருக்கேன், அவனை தூக்கிட்டு போய் ஊருக்கு வெளியே போடு.
பாத்தியா மச்சான், ரவுடி பொம்பளையா?
ஏய், கேமராலாம் காட்டணும், ரெடியாக இருங்க, நான் வந்துடுறேன்.
வா.
ஆ ஆ நீங்கள் ரெண்டு பேரும் தூக்கி போடுங்க.
டேய் மச்சான், என்னடா இவங்க இப்படி இருக்காங்க?
நம்மளை கேமரா கட்ட சொல்கிறான். கவலைப்படாத, இன்னைக்கு நைட்டே இந்த இடத்த விட்டு எஸ்கேப் ஆகணும்.
எஸ்கேப் ஆக முடியுமா?
முடிச்சு காட்டுறேன்.
வா போவோம்.
வா வா, ஆமாம்
அங்கே ஒரு கேமரா இருக்குது.
ஓகேப்பா.
தோ அங்கே ஒன்று எடுக்கணும், அங்கே ஒன்று எடுக்கணும், தோ அங்கே பாரு, அங்கே ஒன்று.
ம் ஆ என்ன எடு எடுன்னா ஜவுளிகளில் துணியை எடுக்கிறோம். பொறுமையாக ஒன்று ஒன்றா தான் எடுக்க முடியும். சும்மா நின்று நான் அங்கே எடு இங்கே எடுன்னு ஒருத்தன் வேலை செய்கிறான்னு எல்லா வேலையும் அவனுக்கே கொடுக்கக்கூடாது.
இல்ல பிச்சை, எனக்கு ஒரு டவுட்டு.
ம்
எனக்கும் அதே டவுட் தான்
இவன் வேற.
ப்ரோ. நம்ம தப்பிச்சு போகிற வழியெல்லாம் சிசிடிவி கேமரா எடுக்க சொன்னால் அதில் நியாயம் இருக்குது.
ம்
நீங்கள் ஏன் ஊரில் இருக்கிற எல்லா சிசிடிவி கேமரா எடுக்க சொல்கிறீங்க?
என்ன ப்ரோ?
மீனுக்கு மூளை இருக்குன்னு எல்லாரும் சொன்னப்ப நான் நம்பல, இப்ப நம்பிட்டேன்.
அப்போ நீங்கள் என்ன நம்பலையா? ஆ
ப்ரோ என்ன ப்ரோ எப்படி சொல்லிட்டீங்க? சத்தியமாக நம்பல ப்ரோ. உன் மூஞ்ச பார்த்தா நம்பிக்கை வர மாட்டேங்குது ப்ரோ. வாங்க போகலாம். நான் என்னையும் நம்ப மாட்டேன், இவன் நம்ப மாட்டேன்.
ப்ரோ, நான் உங்களை நம்புறேன். Follow me.
ம் உன்னை பார்க்குறப்ப என் மனசு அப்படியே கொலுங்குது.
குலுங்கண்டா குலுங்க. டேய், எங்க எல்லாரும் அங்கே வேலை பார்க்க விட்டு இங்கே என்ன முருங்கா மரத்துக்கு கீழே இருந்து முறுக்கி நிற்கிறீங்க? அச்சிக்கு ரெண்டு பேரும் போங்க. டேய், தனித்தனியாக போங்கடா. இவனுங்களை பார்த்துக்கிறதே ஒரு வேலையாக போயிடும் போல இருக்கு. நம்ம வாழ்க்கை முருங்கா செஞ்சு சாப்பிட்றதுலேயே முடிஞ்சு போயிடும் போல இருக்கு. போடா.
என்ன பாக்குற? ஹெல்ப் பண்ணு.
வா இல்லடா, வா வா. நீ கேட்ட எல்லா கேமரா எடுத்துன்னு வந்துட்டேன்ப்பா. இனிமேல் உங்கள் ஊரில் எடுக்குன்னா செல்ஃபோன் கேமரா மட்டும் தான் எடுத்துன்னு வரணும். இப்போயாவது வெளியே போகிறதுக்கு வழி காட்டுப்பா.
இருடா, கொஞ்சம் யோசிக்கணும்.
யோசிக்கிறியா? ஏன்டா கேமரா எடுக்கும்போது மட்டும் அங்கே ஒன்று எடு இங்கே ஒன்று யோசிக்காமல் சொன்னா இப்போ யோசிக்கிறேன்றா?
டேய், லெஃப்டில் போகணுமா ரைட்டில் போகணுமான்னு யோசிக்கிறேன்டா.
நான் அப்பயே சொன்னேன் இவனை நம்பாதீங்கண்ணே. அம்மா
டேய், இதுதான் ஊரோட எல்லை. ஆமாம், எல்லா கேமராவும் காட்டியாச்சுல்ல?
ப்ரோ, உங்கள் முன்னாடி தானே கட்டினேன். எல்லாத்தையும் கட்டி இப்படி ஓரமாக வச்சிருக்கேன் ப்ரோ. ஒன்று கூட இல்லை.
ஓகே ஓகே, சூப்பர்ரா. சரி கிளம்புங்க.
இது மிலிட்ரியில் பண்ணியிருந்தா வேலையாவது கிடச்சிருக்கும்.
அப்பாடா, இந்த சுதந்திர காத்தை சுவாசிக்கிறது எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல.
சுதந்திர காத்து சொல்லி ஊ காத்து இறங்கி விட்டியாடா எறும்பு மாடு.
நசிக்குதானே விட்டேன்.
சுதந்திர காத்த விடுங்கடா, அங்க பாருடா கொஞ்சம்.
உங்க எல்லையில நிக்கிறாங்கடா.
எல்லையில வந்து தொல்லை கொடுக்க வந்துட்டானே இந்த தோல் வாயன்.
வசமாக மாட்டிக்கொண்ட இளங்கன்றுகளே, அனைவருக்கும் காலை வணக்கம்.
காலை வணக்கம்.
காலை வணக்கமா?
என்ன மீன் குஞ்சு, எங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒட்டுமொத்தமா கிளம்பிட்டீங்க? காலை கடனுக்கா? ஒண்ணு இல்ல, ஊர் சார்பில் ஒரு சின்ன நன்றி சொல்லலான்னு வந்தோம்.
எதுக்குண்ணா நன்றி?
புரியல? இல்ல சொல்றேன்.
புரியல,
அது ஒண்ணு இல்லப்பா, நம்ம மாட்டின கேமராலாம் பழசாயிருச்சுன்னு அதை கழட்டுறதுக்காக வெளியே விசாரிச்சோம். 25,000 ரூபாய் கேட்கறானுங்க. சரி அப்புறம் கழட்டிக்கலான்னு விட்டோம். ஆனா நீங்க ஒரே நைட்ல ஒத்த பைசா வாங்காம எல்லா கேமராவும் கழட்டிக்கலாமே.
நான் காசு கொடுத்தாலே வேலை செய்ய மாட்டேன், உனக்கு ஓசியில் வேலை செஞ்சு கொடுத்த நம்பர்.
காசை மிச்சம் பண்ணீங்கல்ல, அதான் ஊர் சார்பில் ஒரு சின்ன நன்றி.
இல்ல, இந்த ஊரே கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறவன் நம்மள மட்டும் எப்படி எஸ்கேப் ஆக விடுவான்னு கொஞ்சமாச்சும் யோசிச்சு பாத்தீங்களா?
இந்த வெங்காயத்தை அங்கேயே வெட்டிருக்க வேண்டியதானே, இங்கே வெட்டி எல்லாரும் கண்ணில் தண்ணி வர வைக்கிறேன்.
வாட்டி சொல்ல ட்ரை பண்ண.
நீ அவனை ட்ரை பண்ண நினைச்சேன்.
இங்கே நின்றுட்டு இருந்தீங்கன்னா இப்பவே குத்து.
நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க. பதட்டத்துல பள்ளத்துல விட்டனே.
வா போயிடுவோம்.